போய் பார்த்தேன். ஓம் பணம் மட்டுமல்ல, உனக்கு வேண்டியவர்கள் மூலமாகவும் சில பணங்கள் அதில் நஷ்டமாயிருக்கு. இப்போ நீ வாங்கி கொடுத்தவன் அறிமுகப்படுத்தினவன் அத்தனவரும் உன் கழுத்தை வந்து நெரிப்பான். இந்த நிலைமையிலிருந்து நான் காப்பாற்றப்படுவேனா, இல்லைடா தற்கொலை பண்ணி செத்துருவேனா? இதுக்கு ஒரு முடிவு எனக்கு வேணுமே ஐயான்னு நீ கேட்க வந்திருக்கியா. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் யாருப்பா கேட்கா? நான் கேட்போம்ல. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா, குதிரை போக மாட்டேங்கிறேன்னு கேட்போம். போத்தி பேர் ரொம்ப மோசம். கண்ணை முடிக்காப்பா. வழக்கு பதிவு செஞ்சாச்சா?
ஒன்றும் செய்யலைங்க.
பண்ண முடியுமா?
பண்ண முடியாதுங்க.
அவனை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு ஒரு கோடி ரூபாய் வாங்கி தரேன். பாக்கி உள்ளவங்களை எப்படியாவது சமாதானப்படுத்தக்கூடிய வழியை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க.
நல்லா இரு மகனே. கால் வந்துட்டு வரலாம். என் பிள்ளைக்கு வேலை விஷயமா நான் முயற்சி பண்ணி ஏமாந்து நிற்கிறேனே. என்ன வேலைக்கு முயற்சி பண்ண? அப்படியா? தங்கமான பிள்ளை இல்லையா நீ? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. அடுத்து என் சொத்துக்குள்ள டாக்குமெண்ட் பட்டாவில் ஒரு மாற்றம் ஆயிடுது. அதில் ஒரு சில குழப்பம் இருந்து எனக்கு அதில் வருத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு சென்னையிலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு. யார்ப்பா அது? சொத்து டாக்குமெண்ட்டில் ஒரு மாற்றம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. என்ன டாக்குமெண்ட் எവിടെ உண்டு? அங்கே நின்று பேசு. டாக்குமெண்ட் எங்கே இருக்கு? அப்படியா? இப்போ உங்கள்கிட்ட இன்னொரு டாக்குமெண்ட் இருக்கா? அது மாற்றிட்டு இன்னொரு ஆள்கிட்ட போயிடுது. எஸ், நெல்லு கூப்பிட்றேன். நீ இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. பாத்தியாடா தம்பி எப்படியெல்லாம் மாறி இருக்கு பாத்தியா? இப்போ உனக்கு விசா வாங்கி தந்தா போதுமா?
ஆமாங்க. வாட்ச்மேன் வேலை இல்லைன்னா ஹோட்டல் வேலை எதாக இருந்தாலும்.
ஹோட்டல் வேலையில் தான் உனக்கு இப்போ இருக்குது.
ஆ சரி சரிங்க.
வாட்ச்மேன் வேலை வேண்டாம். உனக்கு பார்த்து தாரேன். கண்ணை மூடு பார்ப்போம். உன் உடம்பை கொஞ்சம் பார்க்கணும். மெடிக்கல் பிட்டில் உனக்கு கொஞ்சம் மைனஸ் இருக்குடா, புரியுதா?
சரிங்க.
நுரையீரல் விரி பிரீத்திங் சம்மந்தமான குறை இருக்குது. அதை மாற்றி உனக்கு தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. இங்கேயே செக் பண்ணி அனுப்பிடுவோம். என்ன சொல்லுத? என்ன என்னாச்சு?
இந்தாப்பா, கரெக்டாக ரெண்டே கால மாதத்தில் உனக்கு விசா வரும். ஓட்டல் வேலைக்கு போய் சேர்ந்துக்கா. ஒரு இரண்டு ஆண்டுகள் அங்கே இரு. உன் கடன்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியோடு வருவேன்.
வந்து முப்பது வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுக்கல.
கொஞ்சம் பொறுமையாக இரு. ம். கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. வா, உங்களுக்குன்னு அந்த வாசல் போட்டிருக்கனே. என்ன இந்த வாசல் போட்டு நல்லதாக போச்சு. தம்பி, நீ நல்ல காலில் விழலை, இன்னும் தான் காலில் வந்துட்டு வா. அவங்க கேட்குற கேள்வி ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லி, நீ ஒன்றும் சொல்லாதங்கிற கேட்டுருதப்பா. உட்காருங்க. நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
என்னோட வேலை
எங்கே
வெளிநாட்டுக்கு அனுப்பணும். அப்ளிகேஷன் போட்டால் ரிஜெக்ட் ஆகுது.
ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருந்தேன். அடுத்து
என்னோட தெய்வம் எனக்கு வரணும்.
எங்கே இருக்கு அந்த தெய்வம்? என்ன தெய்வம்
என் குலதெய்வம்
பேர்?
கொப்புடைய விநாயகர், கொப்புடைய விநாயகர்.
அங்கே தள்ளிடு, காலில் வந்துட்டு வா. மூன்று ஆண்டுகளுக்குள்ள ஒரு நாள் இரவில் தூங்கும் பொழுது ஒன்னே முக்கால் மணி அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டிலிருந்து ஒரு பெண் வெளியேறி போவது போலவும் கேட்டு திறக்கிற சத்தம் கேட்பது போலவும் உன் செவியில் விழுந்தது.
ஆ.
அதற்கு பிறகு நான் எப்போ கும்பிட்டாலும் என் உடல்ல ஒரு அருள் உணர்வு தோன்றும் கருப்பசாமி. ஆனால் இதுவரை எனக்கு தோன்றலை. என் தெய்வம் என்னை விட்டு போயிடுதுன்னு நான் வருத்தப்படுறேன். அவளை வர வைக்க முடியுமான்னு கேட்குறேன். கால் வந்துட்டுவான். எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாரு. என்ன கருப்பசாமிக்கு வாப்பா வா. இந்தா, இனி உனக்கு அறிகுறி காட்டும் அந்த தெய்வம் உன் உள் மனதில் கூப்பிடும், பேசும். இந்தா மகனே, இந்த வருத்தத்தில் ஃபாரினில் போய் ஒரு பெரிய வேலையில் உட்கார்ந்து ஆனந்தமாயிருவ. ப்ராஜெக்ட் ஓகே, போயிட்டு வா. பணம் வேண்டாமா? என்னடா பிள்ளை நீ எல்லாம் நல்லா இரு. வாமா, பத்திரம் டாக்குமெண்ட்டு, கால் வந்துட்டு வா. சென்னை உத்தரவு முடிகிறது. ம், நல்ல காலில் விடலையே, எங்களுக்கு என்ன தெரியாதா?
எந்த ஊர் மெட்ராஸில்?
மண்ணடி சார், மண்ணடி.
மண்ணடி. உன்னுடைய டாக்குமெண்ட்டை வந்து நான் படித்து பார்த்தேன். அவங்க பேருக்கு மாற்றிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை மீட்டி உனக்கு வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. தம்பி நல்லா இருக்கியே, வா, ஜெயிச்சு தாரேன். ஆறு மாத காலத்தில் உன்னுடைய டாக்குமெண்ட் உன் கையில் இருக்கும். உன் சொத்து பங்கம் இல்லாமல் கிடைக்கும்.
நீங்கள் பையனுக்கு வேலை வேணும்.
வேற என்ன வேணும்? வேலையும் கிடைச்சாச்சு, லஞ்சம் இல்லாமல் வாங்கி தரேன். ஓ எஸ், நல்லா இருக்கும். அடுத்து கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், அப்படியா? என்னுடைய தொழிலில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று பேசியிருக்கேன். அம்மா நீ பிஸ்னஸ் நடத்துறியாம்மா? என்ன பிஸ்னஸ்ஸு?
மீன் பிஸ்னஸ்.
கால் வந்துட்டு வா. அது அடிக்கடி மீன் துள்ளுத மாதிரி ஒரு தரம் ஓங்கி துள்ளுது, ஒரு நாள் குறைச்சி துள்ளுது. இதை எப்படி நான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு கேட்குறா. என்ன மீன்? வவ்வால் மீன் எவ்வளோ ஒரு கிலோ?
தொள்ளாயிரம் ரூபாய்.
தொள்ளாயிரம் ரூபா. ஏ பெய்ய உள்ள நீ அறநூறுவாய்க்கு வாங்கிட்டு எங்கிட்ட முந்நூறுரூவா கூட்டி வாங்குறியா?
நான் எங்களுக்கு மொத்தமாக வரும்.
ஓ அப்படி விவரமாக வரேன் நீ. அப்போ இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
வருஷத்தில் பணம்
உங்களுக்கு என்ன மீன் வேணும்? உட்காருமா. மூன்று விதமான கேள்விகளை மனதில் வைத்திருக்கிறாய். வீட்டுக்காரர் சம்பந்தமான மன அழுத்தம், வருத்தம் ஒரு பக்கம், பிள்ளைங்கள் சம்பந்தமான ஒரு முடிவு கிடைக்காத குழப்பம். இந்த வயசுக்கு மேலே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கணுமா? இதுக்கு ஒரு முடிவு. இந்த மூணுக்கும் எனக்கு விளக்கம் வேணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. அத்தானு நான் தானே, சட்டை போத்தானு நான் தானே. வேற என்னம்மா வேணும்?
எனக்கு பிஸ்னஸில் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு.
அந்த கடனை தீர்த்து தரதுக்கு ஆறு மாத காலம் ஆகும்.
எனக்கு நெருக்கிறாங்களே, எனக்கு
அந்த நெருக்கல்லேருந்து உன்னை காப்பாற்றத்தானே நான் இருக்கேன் கருப்பசாமி.
பையனுக்கு
பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா என்னையை மட்டும் நினை, வேற யாரையும் நினைக்காத. இந்தா ஆறு மாத காலம் அவங்கள பொறுக்க வைக்கிறேன். அதற்கிடையில் உனக்கு பணத்தை தந்துடுவேன், அந்த கடனை தீர்த்துருவேன்.
பையனுக்கு வாழ்க்கை தட்டிட்டு போதப்பா.
அதை பற்றி அப்புறே சொல்லிட்டேன், கொஞ்சம் பொறுமையாயிரு. சென்று வா மகளே, வென்று வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி வீட்டில் என் பொம்பளை ஆளுக்கு உடல்நிலை சம்பந்தமான குறை இருக்க, எப்படியாவது உங்களால் காப்பாற்ற முடியுமா? என்னப்பா என்ன செய்யுது?
எங்கள் தலையில் கட்டியிருக்கு.
காலில் வந்துட்டு வா மகனே. என்னடா ஓ முன்னாடிக்கிறடா செய்து? யாருக்கு அது? யார் உன் மனைவியா? என்ன செய்து அவளுக்கு? அப்படியா? காலில் ஒழுங்கா விடலை போற சக்கரை பக்கல. சாமியை நல்லா கும்பிடு. ஐயாவுக்கு நீ பிள்ளை இல்லையா? வரலாம் வா வாப்பா வா. இதுவரை என்னை உயிருக்கு உயிராக காப்பாற்றி தாயாக இருந்து வளர்த்தவா வாழ வைத்தவா என் பொண்டாட்டி. இப்போ அவளுக்கு சுகம்னு சொன்னோன்னே என்னால் சாப்பாடு கூட முழுமையாக சாப்பிட முடியலை கருப்பசாமி. உழைக்க போனாலும் உறங்கினாலும் ஒரு நிம்மதி இல்லை, தூக்கமே வர்றதில்லை. என் இதய துடிப்பே நின்னுருமோ அப்படிங்கிற சந்தேகம் என் உள்ளத்தில் இருக்குது. அதே மாதிரி அவள் தலையில் இருக்கிற கட்டி சாதாரண கட்டியா, அது கேன்சர் கட்டியா? இதை வந்து ஆபத்து இல்லாமல் காப்பாற்ற முடியுமா, அல்லது அந்த விதியே முடிந்து விட்டதா? சந்தேகமாக இருக்குது, தெளிவு பண்ணுங்கன்னு கேட்குறியான். கால் வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பெரிய மனச்சுமையோடு இந்த உலகத்தில் வாழுதாங்க பார்த்தீங்களா? இந்த கோயிலுக்கு வர்றதுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நமக்கு உத்தரவு வருதோ இல்லையோ, பிரத்தியாருக்கு வரக்கூடிய உத்தரவில் நம்ம உள்ள ரொம்ப பண்படும். உண்மையா இல்லையா? நிறைய பண்படும், அனுபவம் கிடைச்சிரும். உன் மனைவியுடைய தலையில் இருக்க கட்டி அடுத்து வீக்கம் வராது, நரம்புகள் பாதிக்காது, பிரெயினுக்கு எந்த ஒரு பாதிப்பும் போகாது. காப்பாற்றி வெற்றியாக்கி தந்துடுறேன். பித்தப்பையில் இருக்கிற ஒன் சைடு கல் தானாக கரைஞ்சிரும். ஒரு கல்லுக்கு வந்து சிறிய ஆப்ரேஷன் தேவைப்படுது, அதை நடத்தி தரேன். கால் வந்துட்டு வா.
என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை வேணும்.
முதல்ல பொண்டாட்டியை காப்பாற்றுவோம், அடுத்து பொம்பளை பிள்ளையை காப்பாற்றுவோம். என்னப்பா வரலாம். இந்தாப்பா வாழ வச்சு தாரேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நிரூபணம் பண்ணி ஜீவரத்னத்தோடு வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. நீ உன் மனைவி காலில் வந்துட்டு வாங்கடா. வாழ்வில் ஒரு மரத்து கிளிகள். உட்காருங்க, கண்ண மூடுமா.
இதயத்துக்கு போகிற ஒரு நரம்பு பக்கத்தில் ஒரு சின்ன டேக், ஒரு சின்ன கட்டி மாதிரி ஒரு உறைவு இருக்குது. அதை அறுவை சிகிச்சை செய்தால் நரம்புக்கு பாதிப்பு வருமா, இதயத்துக்கு பாதிப்பு வருமா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியலை. அப்பப்போ தலை சுற்றுறது மாதிரி ஃபீலிங், மயக்கம் வர்றது மாதிரி எண்ணம், நெஞ்சிலே படபடப்பு, முதுகு பக்கத்தில் வலி, வயிறு ஏற்றுறது மாதிரி குறை, இது எல்லாம் இருக்கும் உனக்கு. ஆனால் அது அறுவை சிகிச்சை இல்லாமலே தேய்ந்து போகும், கரைந்து போகும் என்பது மேலேருந்து உத்தரவு. வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? இந்தா மகளே வா, வந்து உட்கார். கண்ணை முடிக்கா நல்ல. சுவாஹா. இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்டுக்கா, நோய் தீர்ந்துடும், உன் கடன்லாம் தீரும், பணம் நிறைய கிடைக்கும், தொழிலை வளமாயிக்கா. கொஞ்ச காலத்துக்கு வீட்டை விட்டு வெளியூருக்கு போகாமல் சம்பாத்தியம் பண்ணு, நல்லா இருக்கு. போயிட்டாங்க. அடுத்து பேசுவோம் அதை பற்றி. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, யாகத்தில் வந்து கலந்துக்காங்க, பேசிடுவோம். எஸ், இன்று வருத்தப்படக்கூடாது. சென்னை உத்தரவு இன்னைக்கு இவ்வளவு தான். அடுத்த உத்தரவு பௌர்ணமிக்கு தான் வருது. வருத்தப்படாமல் பிறகு வந்து விபூதி வாங்கிக்காங்க. அண்ணாச்சி, நீங்கள் என்னை காலையில் பார்த்து போங்க. ஆ சரி, உட்காருங்க. நீங்களும் காலைல பார்த்து போங்க. ஓகே.
சென்னையெல்லாம் போய் உட்காருங்க.